தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வாக்கியம் சொல்கிறது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது, எப்பொழுது நாம் ஜெபிக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையிலே ஜெபம் ஒரு முக்கியமாக இருக்கிறது. கிறிஸ்துவ வாழ்க்கையிலே, கிறிஸ்துவ ஜீவிதத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ வாழ்க்கை இரவு முழுவதும் ஜெபம் பண்ணார். அவர் வாழ்ந்த முப்பத்தி மூன்று வருஷங்களும் ஜெபத்திலே சிறந்து விளங்கினார். அதனால்தான் அவர்கள் வரக்கூடிய எல்லா சவால்களையும் ஏற்று நிற்க பலம் கிடைத்தது. விசுவாசியாகிய ஜெப வாழ்க்கை அநேக வேளைகளில் அனல் இல்லாமல் காணப்படுகிறது. காரணம், அநேகத்திற்கு அநேகர் ஆலயத்திற்கு வருவது மட்டுமே இருக்கிறார்கள். ஜெபிக்கும் பழக்கம் உடையவர்களாக இருக்கிறார்களா என்று எண்ணி பார்க்க வேண்டும். தனிப்பட்ட ஜெப ஜெப தியானம் இருப்பது இல்லாமல் இருக்கிறது. அநேக குடும்பங்களிலே ஜெபம் இல்லாமல் இருக்கிறது. இன்றும் மட்டேகர் அநேக பிரச்சனைகள் இருக்கும்போது கூட ஜெபிக்கிறார்கள். வாழ்க்கை சுகமாய் போய் கொண்டிருக்கும் போது ஜெயிப்பதோ தேவனை நினைப்பதே இல்லை. அநேக விசுவாச பிள்ளைகளுடைய வாழ்க்கை நடக்கிறது. போதகர் ஒருவர் சபை விசுவாசியான ஒரு வாலிபரிடம், நீ தினந்தோறும் ஜெபிக்கும் பழக்கம் உண்டா என்று அவர் கேட்டபொழுது கேட்டார். அவர் சற்றும் யோசிக்காமல், சில நாட்களில் எனக்கு எந்த தேவையும் இருப்பதில்லை என்று பதில் கூறினான். அதாவது அவனுக்கு தேவைகள் ஏற்படும் பொழுது மட்டுமே அவன் ஜெபிக்கூடியவனாய் இருக்கின்றான். ஆனால் தம் பிள்ளைகளோடு தம்மோடு எப்பொழுதும் பேச வேண்டும் என்று சொல்லி அங்கே ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். தேவைகளை மட்டும் நாம் கூறி நம்முடைய தேவைகளுக்காக முடிந்த பிற்பாடு மாறிவிடக்கூடாது. நாம் எப்பொழுதும் தேவனுடைய பிள்ளைகளாகவே இருக்க வேண்டும். அன்பான ஒரு குழந்தை தன் தகப்பனிடம் பேசி மகிழ்ந்து சந்தோஷங்களையும் வெற்றிகளையும் தோல்விகளையும் போராட்டங்களையும் பகிர்ந்து கொண்டு உருவானது போல நாமும் அவரோடு பேச வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். இதற்காகவே ஜெபம் என்னும் பெரிய சிலாக்கியத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஜெபமானது பரலோகத்தின் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளத்தக்கதாய் இருக்க வேண்டும். மேலும் தம்முடைய ஜெபங்கள் துதியின் தூதங்களிந்தலாய் இருக்க வேண்டும். உமது நீதியான நியாயத்தீர்ப்பு நிமித்தம் உம்மை துதிக்கும்படி பாதி ராத்திரி எழுந்திருப்பேன் என்று தாவீது பக்தன் அங்கே கூறுகிறார். தேவன் நன்மைகளை நினைத்து துதி செலுத்தியது ஜெபிக்கும் பழக்கம் நமக்கு இருக்க வேண்டும். இப்படி ஜெபிக்கும் போது நமது வாழ்க்கை தூய்மையானதாக மாறும். அன்பும் கருணையும் தாழ்மையும் பொறுமையும் தானாகவே நமது வாழ்வில் வந்து சேரும். தேவனுடைய கற்பனைக்கு கீழ்ப்படிந்து நடப்பதற்குரிய பலனையும் வல்லமையும் நமக்கு கிடைக்கும். கர்த்தரின் நாமத்தை துதிக்க கடவர்கள், அவருடைய நாமம் மாத்திரம் உயர்ந்தது, அவருடைய மகிமை பூமிக்கும் வானத்திற்கும் மேலா என்று சொல்லி தாவீது பக்தன் கூறுகிறார். எனவே நாம் ஜெபிக்கிற பிள்ளையாய் நாம் மாறுவோம். தேவன் உங்களை.